நமசிவாய வாழ்க திரு அண்ணாமலையாரை போற்றி ஓம் குரு வாழ்க வணக்கம் ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இந்த சிவடியன் சிவகுருஜி சிவராஜனின் அன்பு கலந்த வணக்கங்கள் நம்ம இந்த வீடியோவில் பார்த்திங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு மாதத்துக்கு வர பலன் பார்க்க போகிறோம் ஏன்னா வருகிற தமிழ் முத்தாண்டு பழங்கள் பற்றி நம்ம பார்க்க போகிறோம் ஏன் தமிழ் புத்தாண்டு பழங்கள் பார்க்குறோம் அப்படின்னா ஏன்னா இந்த வருஷமாச்சும் நல்லா இருக்குமா தமிழ் புத்தாண்டு அப்புறமா நல்லா இருப்போமா அப்படின்னு நிறைய பேர் யோசிச்சுட்டு இருப்பீங்க கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நடக்க போகுது அனைத்து ராசிக்குமே ஏன்னா இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு கிரகங்கள் உச்சம் இருக்கிறார்கள் சூரிய பகவானும் மேசத்தில் உச்சம் இருக்கிறார் சுக்கிர பகவான் மீனத்தில் உச்சம் இருக்கிறார் அப்போ சூரிய பகவான் பார்த்துக்கிட்டிங்கன்னா தினசரி வருமானத்துக்குரியவர் சுக்கிர பகவான் பெரும் பணத்துக்கு சொந்தக்காரர் அப்போ தினசரி வருமானம் ப்ளஸ் பணம் அதில் அதை வந்து லாபமாக மாற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் அனைத்து ராசிக்குமே செய்ய இருக்கு அதை பற்றி நம்ம பார்ப்போம் அதுக்கு முன்னாடி இந்த சித்திரை மாதத்தில் சில விசேஷ நாட்கள் இருக்குது அதையும் பார்த்துருவோம் அது இந்த சித்திரை மாதம் பார்த்திங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை பிறக்குதுங்க அதுவும் திருவாத நட்சத்திரத்தில் பிறகு ராஜசாரத்தில் பிறகு எதுவும் பிரம்மாண்டமான ஒரு வளர்ச்சியை கொடுக்க போது அனைத்து தாசமே பிரம்மாண்டமாக இருக்க போகிறீங்க அதுலேயும் இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா தேதி திரு மீனாட்சி வைபோக கல் திருக்கல்யாணம் சரிங்க மாதிரியில் நடக்கும் அந்த திருக்கலை வைபவத்தில் அனைத்து ஆண்மை நம்பளும் கலந்துக்குங்க ஏன்னா அவங்க ஜாதகத்தில் சில ஜாதத்தில் பார்த்தீங்கன்னா சனி சந்திரன் சேர்க்கை இருக்கும் அதை புனரப்பு தோஷம்னு சொல்லுவோம் அதே உள்ள யாராக இருந்தாலும் இந்த திருக்கலை வைபவத்தை பார்த்தவங்க அப்போ தான் அந்த தோஷங்கள் சரியாகும் இந்த தோஷம் என்ன செஞ்சாமே ஏன் பார்க்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா யாருக்கெல்லாம் தோஷம் இருக்கோ அவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா திருமணம் சார்ந்த விஷயத்தில் நிறைய பிரச்சனை இருக்கும் ஒரு திருமண தடையாக இருக்கும் இல்லை எல்லாம் தாமதம் ஆகிட்டே போய்ட்டு இருக்கோம் இல்லை திருமணம் நடக்கே நடக்காது இதெல்லாம் ஒரு பரிகாரம் திரு இந்த வை பார்க்கணும் அதாவது மீனாட்சி திருக்கணி வைபவத்தை கண்கூளரை பார்க்கணும் சரிங்களா இது ஒரு பரிகாரம் இதை பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு இந்த தோஷங்கள் என்ன அவங்க நிவர்த்தி ஆகிரும் அதனால் அதனால் அனைத்து ஆன்மீக நண்பர்களும் போய் பார்த்துருவோம் அனைவரையும் போய்ட்டு வாங்க வச்சாமே தோசை இருக்க தான் பார்க்கணுமா நாங்கள் போகக்கூடாது கண்டிப்பாக அனைவருமே போய் பாருங்கள் அது வந்து ஒரு அது பார்க்க பார்க்க உங்கள் வாழ்க்கையில் ஒற்றுமை நீங்கும் ஒற்றுமை இருக்கும் சரிங்களா வாழ்க்கை பார்க்கு குடும்பத்தில் கணவன் மனைக்குள்ளே அநியுநியங்கள் அதிகரிக்கும் கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க அதே போல் பத்தாம் தேதி நம்ம கல்லலர்கள் வந்து வைகாட்டில் இறங்குவார் சரியா இயந்தொள்வார் அதை கண்டிப்பாக போய் மகள தெளிச்சிட்டு வாங்க இதான் நம்ம விசேஷ நாட்கள் இந்த மாதத்தில் வருது அடுத்து நம்ம ஒவ்வொரு ராசிக்கும் பார்ப்போம் சரிங்களா இப்போ நம்ம பார்க்கக்கூடிய ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி இப்போ சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மாதத்தில் சித்திரை இந்த சிம்ம ராசி எப்படி இருக்குன்னு பார்ப்போம் சிம்ம ராசி பார்த்திங்கன்னா ஒரு சிங்கமாக இருக்கக்கூடியவங்க எதுலேயுமே சிங்கம் நடைபெறக்கூடியவங்க எல்லா விஷயத்திலும் என்ன பண்ணுவாங்க ராஜாவாக இருக்கக்கூடிய அந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு அதற்கேற்றார் போல படங்கள் செய்யறதுக்கு இந்த மாதத்தில் ஒரு கிரகநிலை பார்த்திங்கன்னா ராசிநாதன் உச்சம் இருக்கிறார் அப்போ என்ன பண்ணுவீங்க உச்சமொழலாம் அடைய போறீங்க ராசி போய் உச்சபல உச்சமொழிய பாக்யஸ்தானம் சொல்லக்கூடிய மேச ராசியில உச்சமிருக்கா ப்ளஸ் குருவோடு இருக்கிறார் அப்போது இந்த மாதிரி பிறக்கலாம் நம்ம உங்களுக்கு கண்டிப்பாக அனைத்து லாபங்களுமே கிடைக்கும் உங்க தான் பாவங்கிறது நமக்கு வர வேண்டிய வரவு வர வேண்டிய உதவி வர வேண்டிய பாக்கி நம்ம எதிரெல்லாம் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கோமோ நம்ம கிடைக்குமா கிடைக்காதா நம்ம அதை வந்து வாங்க முடியுமா ஒரு இடமா இருக்கலாம் இல்லை ஒரு எது உத்தியோகமாக இருக்கலாம் இல்லை ஒரு தொழில் தொடங்குறதா இருக்கலாம் ஏதோ ஒரு விஷயம் நமக்கு வர வேண்டிய பாக்கியம் நமக்கு என்ன பாக்கியம் அப்படின்னா நமக்கு வர வேண்டியது லாபஸ்தானம் மகாலட்சுமி ஸ்தானம்னு சொல்லக்கூடியதான் தான் பாக்கியஸ்தானம் அப்போ நம்ம வர வேண்டியது நம்ம நீங்கள் நின்று நினைச்சிட்டு போய் ஒருத்த காசு கொடுத்தேன் கடன் கேட்டான் அவசரத்துக்கு உதவி பண்ணேன் இப்போ நமக்கு திருப்பி கொடுக்க மாட்டேங்கிறான் இல்லை நான் ஒருத்த கேட்டிருக்கேன் அது நமக்கு கிடைக்குமா இல்லை ஒருத்தர் ஒரு இடம் வாங்கலான் இருக்கேன் அதை வாங்கலாமா வாங்க முடியுமா காசு பண்ண கையில் இல்லை இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் யோசிச்சுட்டு இருப்போம் அதான் நம்ம பாக்கியம் சொல்லக்கூடிய நம்ம வர வேண்டிய பாக்கியம் அது நம்ம வந்து வந்து நமக்கு லாபத்தை கொடுத்துரும் அப்போ அத்தகைய என்ன இல்லையா உங்கள் சிம்மராசியம் யாராக இருந்தாலும் சரி கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்துமே அனைத்து பாக்கியமும் கிடைக்கக்கூடிய மதமா இந்த மாதிரி தான் இருக்கும் சரிங்களா நம்ம இயங்குகிற விஷயங்கள் நம்ம எதிர்பார்த்த விஷயங்கள் அது திருமணமாக கூட இருக்கலாம் அது வயதை கேட்டால் ஒரு ஆசைகள் நமக்கு என்னென்ன ஆசைகள் ஒரு வயதுக்கு ஒரு ஆசை இருக்கும் சரிங்களா குழந்தைகளாக இருக்கும்போது நம்ம நல்லா படிக்கணும் நல்லா ஃபுல்லாக மார்க் எடுக்கணும்னு நினைப்போம் திருமண வயதாக என்ன பண்ணுவோம் திருமணம் செய்யணும் சரிங்களா அதே போல க வேலைவாய்ப்பு சரிங்களா படித்து முடிச்சிட்டான் இந்த வேலைக்கு போகல வேலைவாய்ப்பு கிடைக்குமா இது மாதிரி நம்ம மனிதர் உள்ள ஆசைகள் அந்த ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் ஏன்னா எட்டுல சுக்கரன் உச்சம் இருக்கிறார் சரிங்களா ஏழில் செவ்வாயும் சனி ஆட்சி பெற்ற சனியோட இருக்கிறார் அப்போது நம்ம ஆசைகள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய மதமாக இருக்கும் ஏன்னா ஆசைகள்னு சொல்லக்கூடிய விஷயம் ஒரு மனுஷனாக பிறந்துட்டோம்னா எல்லாருமே ஆசைகள் இருக்கும் எதோ ஒரு வகையான ஆசைகள் தான் இருப்போம் நம்ம அந்த ஆசைகளை கூடக்கூடிய கிரகம் சுக்கிர பகவான் அந்த ஆசை நிறைவேற்றக்கூடிய கிரகமும் சுக்கிர பகவான் தான் அப்போ இரண்டு கிரகம் உச்சம் வரும்பொழுதுன்னா உங்களுடைய விரும்பி அனைத்துமே கிடையக்கூடிய மதமாக விரும்பிய அனைத்தும் உங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருக்கும் ஏன்னா பாக்யஸ்தானங்கள் சுமுற்றிலும் சுபர் முற்றிலும் நல்ல ஒரு இடம் இதிலே வந்து அதிக வலிமை சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவம் தான் சரிங்களா ஐந்தாம் விட வலிமை பெற்றது ஒன்பதாம் பாவகம் சரிங்களா அப்போ அந்த ஒன்பதாம் பாவம் உங்களுக்கு உச்சமருபல் தான் ஆகும் உங்களுக்கு அனைத்துமே உச்சமான பலனை கொடுக்கும் அது தொழிலாக இருந்தாலும் சரி வேலையாப்பாக இருந்தாலும் சரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி அதில் நீங்கள் உச்சமாக தான் இருப்பீங்க உச்சம நம்பர் ஒன் அப்போ அந்த நம்பர் ஒன் பொசிஷன் இந்த மாதிரி உங்களுக்கு கிடைக்குங்க சரியா அதே போல் சூரிய பொழுது உங்களுடைய ஆத்மா பலமாகும் உடல்நிலை சார்ந்த பிரச்சனைகள் தீரும் உடல் ஆரோக்கியத்தில் மேம்பாடு கிடைக்குங்க அதே போல் ஏழில் சனி ஆட்சி பெற்று இருக்கும் இருக்கும்பொழுது கலத்தரக்காரன் அதாவது ஏழகிறது கலத்தறக்காரன் சனி பகவான் கண்டிப்பாக ஆட்சி பெற்று செவ்வாயிட செயற்கையோடு இருக்கிறார் கண்டிப்பாக திருமணம் ஆகாத திருமண வயதில் இருக்கக்கூடிய ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் சரி இந்த சிம்மராசி யாராக இருந்தாலும் திருமணம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு கை கூடி வருங்க சரிங்களா அதே போல் உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துக்கோங்க சரியா இது நான் சொல்கிறதெல்லாம் பொதுப்பலன்தான் சுய ஜாதகத்தில் விதிங்கிறது பார்த்து லக்கணங்கிறது உயிர் சந்திரங்கிறது உடல் தசா புத்தின்னு சொல்லுவோம் அதுதான் நம்மளுடைய நல்ல நேரம் இதெல்லாம் பார்த்துக்கோங்க சரிங்களா அதில் தனிப்பட்ட ஜாதக ஒரு தனிப்பட்ட ஜாதகம் ஏன்னா உலகத்தில் எல்லாருக்குமே ஒரே மாதிரி இருக்காது எந்த எப்படி இருந்தாலும் கிரகங்கள் மாறி மாறி தான் இருக்கும் அப்போ அவங்களுடைய சுய ஜாதகத்தில் நம்ம என்ன வா வாங்கிட்டு வந்திருக்கோம் வரோம் நம்ம வாழ்க்கை எப்படி போக போகுது இதை நோக்கி போக போகுது நம்ம விதியில் என்ன வாங்கிட்டு வந்திருக்கோம் அந்த தசை பற்றி அதை முடிவு பண்ணணும் சரிங்களா அப்போ தசா பற்றி தான் முடிவு பண்ணும் ஒருத்தர் விதி வந்து இப்போ கடைசியாக ஏதோ ஒரு வேலை செஞ்சுட்டு இருப்பார் பிறந்த வந்து ஒரு பிரிவு கம்மி வேலை பார்ப்பார் ஒரு அரசாங்கத்தை வேலை பார்ப்பார் ஆனால் கடைசியாக அவருக்கு அரசியல்வாதியாக போகணுன்னு வந்திருக்கோம் விதியில் இல்லை ஒரு தேச தலைவராக இருப்பார் இல்லை அவர் சம்மந்தமே ஏதாவது வேலை பார்த்துருப்பார் இல்லை சம்மந்தமே விளையாட்டு போயிருவார் இதெல்லாம் எது முடிவு பண்ணுவோம் தசாபத்தி தான் முடிப்போம் அப்போ பிறக்கையில் நம்ம பார்க்குறது எல்லாமே என்ன தசாபுத்தி கேட்டார் போல தான் அது செயல்படும் அப்புறம் வாங்கி வந்து வரேன் என்னங்கிறத நம்ம உங்களுக்கு சுய ஜாதத்தை ஆய்வு அதை அதற்கு போல் போல தசாபுத்தான் முடிவு பண்ணுங்கள் சரிங்களா அதில் போ அது அதுதான் உங்களுக்கு நடக்கும் அதே போல் இந்த மாதம் உங்களுக்கு அனைத்துமே அனைத்து பாக்கியமும் கிடைக்குங்க நீங்கள் பயப்பட வேண்டாம் இந்த மாதத்தில் நீங்கள் எது நினச்சாலும் தொட்டதெல்லாம் தொடங்கும் எதை அதாவது சுக்கிர பகவான் வந்து உச்சம் வரும்பொழுது கண்டிப்பாக அனைத்து வகையிலுமே அனைத்து வழியிலையுமே வந்து உங்களுக்கு தட லாபத்தை கொடுத்துரும் இரண்டு தொழில் பண்ணுற மாதிரி வருங்க கண்டிப்பாக இரண்டு தொழில் பண்ணுற மாதிரி வரும் பணம் காசு இல்லை பண கஷ்டமாக இருக்கு சாமே பண தட்டுப்பாடாக இருக்குது கடன் பிரச்சனை கடன்கார வந்து நிற்கிறேன் இதெல்லாம் சமாளிக்க முடியுமான்னு தெரியலனா இந்த மாதம் உங்களுக்கு என்னாகும் உங்களுக்கு கண்டிப்பாக கடன் இருக்கக்கூடிய சூழ்நிலையை பெற்றுத்தரும் போல் உயில் சொத்து சொத்துல பிரச்சனை உயிரில் பிரச்சனை தாத்தா பாட்டி தாத்தா சொத்துல வந்து உயிரில் வந்து என்ன கொடுக்க மாட்டேங்கிறாங்க ஏமாத்திட்டாங்க அதுலாம் கிடைக்குமா கண்டிப்பாக இந்த மாதம் கிடைக்கணும் எட்டுல சுக்கர உச்சம் அதே போல் திடீர் சரி சாமி எல்லாம் வருமானம் கடன் அடிச்சிருவேன் ஒரு அதிர்ஷ்டம் இருக்குமா நிறைய பேர் கேட்குறீங்க அதிர்ஷ்டம் கிடைக்குமா லாட்டி யோகாவில் ஏதோ ஒரு வகையில் யோகம் கிடைக்குமா கண்டிப்பாக இந்த மாதம் ஏன்னா செட்டில் சுக்கர உச்சுனா ப்ளஸ் ராகு கூட இருக்கிறார் அப்போ கண்டிப்பாக எதிர்பாராத திடீர் பண வரவு இந்த மாதம் உங்களுக்கு உண்டு லக்குன்னு சொல்லுவோம்ல அதை நீங்கள் கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம் அதை கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த மாதத்தில் பெறுவீங்க அதே போல் முன்னோர்கள் வழிபாடு செய்வீங்க முன்னோர்கள் ஆசை கேட்டும் வழி தந் தந்தை வழி மூலமாக உங்களுக்கு அனுகூலம் கிடைக்கும் முன்னோர்கள் குலமாக உங்களுக்கு ஆதாயம் கிடைக்கும் பூர்வீகத்துக்கு போகிற மாதிரி வருங்க பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் தொழில் பண்ணுவீங்க அதே போல் விவசாய பணிகள் மேற்கொள்வீங்க இதெல்லாமே உங்களுக்கு சகலமும் நீங்கள் நினைத்து பார்க்க முடியாத வெற்றியை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் ஏழில் சனியை ஆட்சி விட்ட செவ்வாய் போட்டி தேர்வுகளில் வெற்றி பெறுவீங்க போட்டிகளை கலந்துக்குவீங்க எதிரிகள் உங்களுக்கு வந்து விளங்குவாங்க எதிர்கள் பயங்கள் தொல்லைகள் நீங்கும் மரமணம் சார்ந்த விஷயங்கள் நடைபெறுங்க பிரிந்த கணவன் மனைவி சேரக்கூடிய மா மாதமாக ஏன்னா ஏழை சனி ஆட்சி பெறுகிறார் லக்கராக உச்சம் இருக்கிறார் கண்டிப்பாக கணவன் மனைவி பிரச்சனைகள் தீரும் கணவன் மனைவி அந்நூயங்கள் அதிகரிக்கும் எதிர்பார்த்தால் எதிர்பார்க்காத விஷயங்களில் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் எல்லா விஷயமுமே உங்களுக்கு என்ன சாதகமாக வர வந்த மாதம் ஏன்னா உச்ச பெருமில் அக்கனை உச்ச பெருமலேனா எல்லா நீங்கள் எடுக்கிற முடிவும் சரியாக எடுப்பீங்க குழப்பம் இல்லாமல் எடுப்பீங்க இந்த மாதிரி சரி இந்த மாதத்தில் அதனால் இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு மாதம் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு திருப்பு முனை மாதமாக கண்டிப்பாக அமையும் வாழ்க்கையில் எல்லா யோகத்தையும் அணையக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கும் பயன்படுத்திங்க சிம்மராசி என்பர்களே எப்பவுமே நீங்கள் வந்து ஒரு துணிச்சலானவங்க வீர தீர செயல்கள் புரியக்கூடியவங்க எதுலேயுமே தலைமையாக இருக்கக்கூடியவங்க எப்படி காட்டில் ராஜா சிங்கமாக இருக்குமோ அது மாதிரி இந்த மாதம் உங்களுக்கு ராஜாவாகக்கூடிய யோகம் ராஜாவாக இருக்கக்கூடிய தன்மை எப்படின்னா சகலம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும் வண்டி வாகன சேர்க்கை யாரெல்லாம் விரும்புகிறீங்களோ கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க வண்டி வாகன செயற்கை ஏற்படும் அதேபோல் ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க குறிப்பாக ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க தரவை வேலை பார்க்கக்கூடியவங்க வாயை வச்சு பிள்ளைக்கூடவா சூப்பராக இருக்கும் இந்த ரியல் எஸ்டேட் பண்ணுறவங்க வரும்போது சிம்மராசி என்பது அதுவும் அதிகம் பெட்ரோல் பண்ணுவீங்க கண்டிப்பாக உங்கள் ரியல் எஸ்டேட் மூலமாக தன லாபங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குங்க அதை பயன்படுத்திக்கங்க அதே போல் ஏற்றுமதி இறக்குமதி பண்ணக்கூடியவங்க பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க இவங்க எல்லாேருக்குமே ஏற்ற காலம் சரிங்களா அதனால் இந்த இந்த மாதம் உங்களுக்கு அனைத்திலுமே உச்ச பலன் கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அதே போல் நிறைய அன்பர்கள் சிம்மராசி அன்புகள் சரி நிறையா பேர் நமக்கு சுய ஜாதகத்தை அனுப்பி நீங்கள் நிறைய பேர் ஆதரவு தருவீங்க உங்கள் அனைவருக்குமே நன்றியை சொல்லி அதே போல் சித்திரை மாதம் சிம்ம ராசிக்கு யோகமான மாதமாக கண்டிப்பாக அமையும் பயன்படுத்திக்க